Hi friends, welcome to Rashwanth Tailoring. போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோன்னா தொழு உரத்தை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் விதை நேர்த்தி பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து விதை தேர்ந்தெடுத்துப்போம். விதை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் எப்படி தேர்ந்தெடுப்போம்னா, சில பேர் வியாபாரிக்கிட்ட வாங்குவாங்க, சில பேர் கொல்லையிலே விதை எடுத்து வச்சுருப்பாங்க. கொல்லையிலே எடுத்து வச்சுருப்பாங்கன்னா போன வருஷம் மல்லாட்டை போட்டாங்கன்னா அதிலே விதைக்காக தேர்ந்தெடுத்து எடுத்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த தெரியுது இல்லையா, ரெண்டு ரெண்டு பயிராக, அது சின்ன சின்ன பயிர், சுருங்கின பயிர், அப்புறம் பயிர் முளைச்சி வந்த பயிர், அது எல்லாத்தையும் எட்டக்க எடுத்து வச்சிடணும். இந்த குட்டி குட்டி பயிர், சுருங்கின பயிரெலாம் போட்டால் நல்லா தான் இருக்கும் செடி. ஆனால் வந்து நல்லா வளர்ந்து அது வந்து இறந்துரும். அதனால எடுத்து எட்டக்க வச்சுருவோம். வச்சதுக்கப்புறம் பயிர் இதேமாரி இருக்கணும். நல்லா தேர்ந்தெடுத்து நம்ம வாங்கிட்டு வர்றதுலேருந்து பயிர் தேர்ந்தெடுத்து எடுத்து வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு கொல்லைக்கு வந்து இப்போ அரை காணினா 50 கிலோ தேவை. அதுமாதிரி தேவையானதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். தேவைக்கு அதிகமாக எடுத்து நம்ம மருந்து கொட்டக்குள்ளே வீணாக போயிடும். அதனால் தேவையானது வந்து மரக்கா வச்சு அளந்து ஒரு சாக்கில் எடுத்து நம்ம வச்சுக்கிட்டோன்னா அதை மட்டும் போய் விதை நேர்த்தி நம்ம பண்ணிக்கலாம். எப்படி விதை நேர்த்தி பண்ணால், கீழே வந்து ஒரு தார்பாய் போட்டு மல்லாட்டியை கொட்டி அப்புறம் வந்து பவுட்ரை வந்து அதில் மிக்ஸ் பண்ணணும். பவுட்ரு ஃபார்மில் வரும். அதனால் நம்ம மூக்குலலாம் ஏறிடும். அதனால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக தான் அதை ஹேண்டில் பண்ணணும். கடையில் போய் கேட்கணும், இந்தமாரி மல்லாட்டை வந்து விதை நேர்த்தி பண்ணணும், அதுக்கு வந்து பவுட்ரு கொடுக்கணும். ஒரு ஒரு பிராண்டு கொடுப்பாங்க. நிறையா பிராண்டு இருக்கிறதால பிராண்டுலாம் சொல்ல முடியாது, ஒரு ஒரு பிராண்டு கொடுப்பாங்க. கொஞ்சமாக கொட்டி இதேமாரி மிக்ஸ் பண்ணாலே போதும். அதிகமாக மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதோட ஜாஸ்தியாக இருந்தாலும் வேஸ்ட்டு. இது எதுக்காக வந்து விதை நேர்த்தி பண்ணணுன்னா, இப்போ வந்து மல்லாட்டையிலே வந்து நிறையா பூச்சி இருக்கும், பூஞ்சைகள் இருக்கும், அப்புறம் பேக்டீரியா இருக்கும், ஃபங்கை இருக்கும், நிறையா குட்டி குட்டி பூச்சிலாம் இருக்கும். அந்த மல்லாட்டை வந்து நம்ம மண்ணில் போடக்குள்ள அடுத்த பயிருக்கும், இந்த பயிரை தின்னுட்டு அடுத்த பயிருக்கும் அந்த பூஞ்சை காளான்லாம் பரவும். அது மட்டும் இல்லாமல் மண்ணுலேயும் பூஞ்சை காளான்லாம் இருக்கும், நிறையா வந்து பயிரெலாம் இருக்கும். அதனால் வேர்க்கரையான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. வேர்க்கரையான் அரிச்சிரும், செடி காஞ்சிரும், சுருங்கிடுது. சில பேருக்கு தெரியாது, நல்லா தானே மல்லாட்டை செடி இருந்துச்சு, அப்புறம் எப்படி இப்படி காஞ்சுது அப்படின்னு நினைப்போம். அதெல்லாம் வந்து இந்த விதை நேர்த்தி பண்ணாதது காரணமால தான் காயுது. அதுக்கு தான் வந்து நம்ம விதை நேர்த்தி பண்ணிக்கணும். இப்போ வந்து டேரெக்டாக இந்த மல்லாட்டை எடுத்துக்கொண்டு நம்ம போடக்குள்ளே இந்த மல்லாட்டையில் ஒரு பூச்சி இருந்து அடுத்த செடிக்கு அது போயிடும் டக்குன்னு. அடுத்த செடியும் வீணாக போயிடும், இந்த செடியும் வீணாக போயிடும். அடுத்து வந்து அதில் நம்ம பயிரும் போட முடியாது, அந்த இடம் பொட்டலாக தான் கிடக்கும். அதுக்காக விதை நேர்த்தி பண்ணோன்னா இந்த விதையோட அந்த மல்லாட்டை பூச்சி இறந்துரும் அந்த மல்லாட்டை உள்ளேயே. அப்புறம் வந்து இந்த மல்லாட்டை வந்து நல்லா முளைஞ்சி வரும். அதுக்காக தான் முக்கியமாக விதை நேர்த்தி பண்ணுவோம். நிறையா விவசாயிங்க வந்து விதை நேர்த்தி பண்ணாமல் டேரெக்டாக போட்டு அவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டமாகுது. அதை வந்து தவிர்க்கணுன்னா நம்ம விதை நேர்த்தி பண்ணி போட்டுக்கலாம். இதில் வந்து அந்த அளவுக்கு கெமிக்கல் இல்லை. இந்த பவுடரை போட்டு விதை நேர்த்தி பண்ண.